Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமேஜை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம். ஆல்ரெடி வருஷத்தோட முதல் சந்திர கிரகணம் பற்றி வீடியோ போட்டிருந்தோம், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் என்றைக்கு வரப்போகுது, எந்த நாள், என்ன டைமிங், இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, கிரகணம் அப்போ வந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யக்கூடாது, குறிப்பாக பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மறக்காமல் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி pregnancy ரிலேட்டடான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் 2025 பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 கிரகணம் வந்து வரப்போகுது. 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். ஆல்ரெடி ஒரு சந்திர கிரகணம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சூரிய கிரகணம். பேலன்ஸ் 2 பார்த்திங்கன்னா வருஷத்தோட கடைசியில் வந்து வருது. அதுக்கான வீடியோ நான் இப்போ போடுறேன். இந்த வருஷம் என்ன சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பார்ஷியல் solar eclipse, அதாவது பகுதி சூரிய கிரகணம் சொல்லுவாங்களா, அந்த கிரகணம் தான் வந்து வருது. கிரகணம் எப்போன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம்னா என்னென்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஸ்கூலில் படிச்சிருப்போம், நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு சிலருக்கு மறந்துருக்கும். அவங்களுக்காக, ஏன்னா இப்போ இருக்க ஏஜில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் புக்கெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு நல்லா தெளிவாக புரியுது, ஆனால் அப்போ புரியல. ஸோ அதுக்காக ஒரு தடவை சொல்லிடுறேன். சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் நிலா வரப்போ சூரியனோட ஒளியை வந்து பூமி மேலே விழாமல் வந்து நிலா தடுத்துரும். அது அப்போ தான் பார்த்திங்கன்னா வந்து கிரகணம் ஏற்படுது. அது ஃபுல்லாக தடுத்தா முழு சூரிய கிரகணம், பார்ஷியலாக தடுத்தா பகுதி நேர சூரிய கிரகணம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பகுதி சூரிய கிரகணம் தான். சூரிய கிரகணம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29 அன்னைக்கு வந்து சூரிய கிரகணம் வந்து வருது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, அன்றைக்கி அமாவாசையும் கூட. என்ன டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் மேலே 2:20 2:20 PMலேருந்து 6:13 PM 6:13 வரைக்கும். அதில் உச்ச நிலைன்னு பார்த்தீங்கன்னா 4:17 அன்றைக்கி அப்போது வந்து உச்சநிலை கிரகணமோட உச்சம் வந்து அந்த டைமில் இருக்கும். திருப்பியும் வந்து டைமிங் சொல்கிறேன், 2:20லேருந்து மாலை 6:13 வரைக்கும். டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் கிட்டே இருக்குது இந்த கிரகணம். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? அப்போ வந்து கிரகணம் எப்போ வரப்போகுதுன்னா யோசிக்கவே தேவையில்ல. உங்களுக்கு மாற்றி மாற்றி வந்து கால் வரும். என்றைக்கு எந்த கிரகணம், என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் வரும். நிறைய தலைவலியும் இருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும்ல, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், நம்ம வந்து நம்மளை விட நம்ம பாப்பா மேலே அதிகமான கேர் எடுத்துப்பீங்க. உங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகலாமா, சாப்பிட்லாமா, டிவி பார்க்கலாமா, அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டவுட் வரும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம்.
கிரகணம் பார்த்திங்கன்னா 2:20க்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கண்டிப்பாக நம்ம லஞ்சு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்ருப்போம். அந்த லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான ஆயில் ஃப்ரைடு அந்த மாதிரிலாம் சாப்பிடாம ரொம்ப லைட்டான வந்து லஞ்சாக சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா கிரகணம் டைமில் டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வரும். மெயினாக வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடாதீங்க. அது இன்னும் வந்து இன்டைஜஷன் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறைய நெஞ்செரிச்சல், வாந்தி எல்லாமே வந்து வரும். அதனால் லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆன அப்புறம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். தண்ணி குடிக்கலாம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். உங்களுக்கு என்ன தோணுதோ சாப்பிடுங்க. ஆனால் லைட்டாக சாப்பிடுங்க. நிறைய வந்து தண்ணி குடிங்க. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்குது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஆனால் சாப்பிடவே கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு தோன்றதை வந்து சாப்பிடுங்க பசிக்கும் போது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெளியில் போகலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். மோஸ்ட்டாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ஸ்கேன் எடுக்க போவாங்க, ஹாஸ்பிட்டல் போவாங்க. அதெல்லாமே மார்னிங்கே முடிஞ்சிடும். சப்போஸ் உங்களுக்கு ஆஃப்டர்நூன் மேலே இந்த டைமில் வருது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து போகலாம். அன்வான்டாக வந்து வெளியில் போகிறதுக்கு பதில் இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக போகலாம். நல்லா ஒரு ஷால்வெல்லாம் வந்து போட்டு கவர் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. இல்லை ஆட்டோ கேபில் வந்து புக் பண்ணிவிட்டு போகலாம். வெளியில் எங்கேயும் போகிற வேலையில் எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா ஆஃப்டர்நூன் டைமில் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா கிரகணம் அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவ் எனர்ஜிலாம் இருக்கும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தர்பை புல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. தர்பை புல் கிடைக்கலன்னா வந்து துளசி வந்து வச்சுக்கோங்க. தர்பை புல் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் கையிலையோ இல்லை ரிங்காக வந்து போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் படுக்கிற தலைக்காணி கீழெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து உங்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இருக்கிற மாதிரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி கிரகணம் டைமில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சாமி கும்பிடலாம், சாண்ட் பண்ணலாம், நிறைய வந்து நடக்கும். இந்த மாதிரி சமயத்தில் வந்து தெய்வ வழிபாடு வந்து ரொம்பவே நல்லது. வீட்டில் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா தர்பை புல்லை வந்து தண்ணி மேலே, அப்புறம் வந்து நம்ம சமைச்சி வச்சுருக்க உணவு மேலே, உப்பு மேலெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. அந்த கிரகணம் முடிஞ்ச அப்புறம் அதெல்லாம் எடுத்து போட்டு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. கிரகணம் டைமில் போயிட்டு குக் பண்ணாதீங்க. கிரகணம் அப்போ வந்து எதையும் கட் பண்ணாதீங்க. ஷார்ப்பான வந்து கத்தி, சிஸ்ஸர் எல்லாமே வந்து வச்சு தேங்காய் உடைக்கிறது, அப்புறம் காயை வந்து கட் பண்ணுறது, துணியை வெட்டுறது, அந்த மாதிரிலாம் வந்து கிரகணம் அப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க பண்ணாதீங்க. அப்புறம் ஊசி நூலில் வந்து நூல் கோக்கிறது, ஊசி துணி தைக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. அப்புறம் ஹெவியான வெயிட்டாக வந்து தூக்கிறது, இங்கேருந்து அந்த பக்கம் வந்து பொருளை மாற்றி வைக்கிறேன், தள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் வந்து ஹெவியான டைமில் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இந்த டைமில் ரெஸ்ட் எடுங்க. நல்லா வந்து ஒரு பாசிட்டிவான ஸ்டோரிஸு, சாமி பாட்டு, உங்களுக்கு என்ன வந்து கேட்க பிடிக்குதோ வந்து மொபைலில் கேட்கலாம், டிவிலையும் வந்து கேட்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் கேட்க வேணாம், லைட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கிரகணம் அப்போ இதான் செய்யணும். வேறு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, திருப்பி ஒரு தடவை டைமிங் பார்த்துடலாம். மார்ச் 29 சனிக்கிழமை மதியம் 2:20லேருந்து 6:13 வரைக்கும் கிரகணம் இருக்குது. கிரகணம் பார்த்திங்கன்னா 6:13க்கு முடியுதுல. முடிஞ்ச அப்புறம் வீடெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. இல்லை முடியல, வீடெல்லாம் துடைக்க முடியலன்னா குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. உங்களோட விருப்பம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். கிரகணம் எங்கெங்கே தெரியும்னு சொல்லிட்டு பார்க்கவே இல்லையே. கிரகணம் பார்த்திங்கன்னா Africa, North America, South America, அப்புறம் ஏஷியா, யூரோப், அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அட்லாண்டிக் ஓஷன், ஆர்டிக் ஓஷன் எல்லாம் வந்து தெரியும். இந்தியாவில் வந்து விசிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து உங்களோட விருப்பம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் தெரியலனாலும் வந்து விட்டுடலாம். ஏன்னா அங்கே தெரியும் தெரியலனாலும் நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு சூரியன், அதோட ரேஸ் வந்து நம்ம மேலே பட தான் போகுது. ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்ன மாதிரி வீடியோஸ் போடணுன்னு கூட சஜஷன் பண்ணலாம். Thank you.